Hi friends, T N P S C Group two Group two A weekly target சீரீஸில் இன்றைக்கி நம்ம வந்து அஞ்சாவது வீக் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீக்கான போர்ஷன் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து ஜிஎஸ் பார்க்கலாம். ஸோ ஜிஎஸ்சில் பார்த்தோம் அப்படின்னா வந்து யூனிட் எயிட்லேருந்து திருக்குறள், அதுக்கப்புறம் வந்து evolution of nineteenth and twenty century, role of women in freedom struggle, அதாவது விடுதலை போராட்டத்தில் பெண்களோட பங்கு என்ன, தமிழ்நாட்டோட பங்கு என்ன, நம்ம இந்த எல்லா கதையும் ஆல்ரெடி போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ லிங்க் எல்லாமே இருக்குது. இதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பாருங்கள். அதுக்கப்புறம் unit seven Indian national movement, இந்திய தேசிய இயக்கம். இதில் பார்த்தோம் அப்படின்னா வந்து கம்யூனலிசம் அண்ட் பார்ட்டிஷன், வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை. ஸோ இதுக்கான வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கதையாகவே இருக்கும், அதை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் யூனிட் நைனில் பார்த்தோம் அப்படின்னா வந்து geography of Tamil Nadu and its impact on economic growth, அதுக்கப்புறம் impact of social reform movement in socio economic development of Tamil Nadu, தமிழகத்தில் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கான சமூக மறுமலர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்டிடியூட்டில் பெர்சன்டேஜ் டைம் அண்ட் ஒர்க்கு, சதவீதம் காலம் மற்றும் வேலை. இந்த ஆப்டிடியூட் வீடியோ மட்டும் பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆப்பில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து ஆப்பில் எல்லா ஆப்டிடியூட் வீடியோவும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த group two group two A பேட்சுக்கு உங்களுக்கு பேசிக்லேருந்தே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக வந்து பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் வந்து unit four history and culture, வரலாறும் பண்பாடும். இதிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா விஜயநகர பாமினி பேரரசு. ஸோ இந்த வீடியோ லிங்க்கும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து வந்து லாங்குவேஜில் பார்த்தோம் அப்படின்னா தமிழ். ஸோ தமிழ் இந்த வாரம் வந்து செவன்த்து தமிழ் ஃபுல்லாக. ஸோ நம்ம வந்து சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுப்போம். ஸோ செவன்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிக்ஸ் டு டென்த்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் டு டென்த்து தான் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே தமிழ் வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஓகே, இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா போயமில் the house of an Elm street, அதுக்கப்புறம் வந்து stooping by woods on a snowy evening, a poison tree on a killing a tree. அதுக்கப்புறம் ப்ரோஸில் பார்த்தோம் அப்படின்னா dying detective, learning the game. கிராமரில் பார்த்தோம் அப்படின்னா find out the error, select the correct sentence. So நம்ம வந்து இங்கிலீஷ்க்கான புக் பார்த்தோம் அப்படின்னா வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ புக்கான டீட்டெயில் பற்றி வேணும் அப்படின்னா நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் வந்து இருக்கும். ஓகே, ஸோ நம்ம வந்து இந்த வீடியோஸும் பார்த்தோம் அப்படின்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். இதில் வந்து கிராமர் வீடியோ மட்டும் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்பில் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆப்பில் இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆப்டிடியூட் வீடியோவும் இங்கிலீஷ் கிராமரும் மட்டும் நம்ம வந்து ஆப்பில் கொடுத்துருக்கோம். ஸோ ஆப்பில் மட்டும்தான் கோர்ஸ் ஜாயின் பண்ணுறவங்க வந்து பார்க்க முடியும். ஓகே, மற்றபடி மிச்சம் எல்லா வீடியோவுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து யூடியூப் லிங்க் தான் கொடுத்துருக்கோம். ஸோ வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அந்த எல்லா வீடியோவும் பப்ளிக்காக தான் வந்து இருக்கும். இது போக பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த வீக் நீங்கள் படிக்கிறதுக்கான எல்லா பிடிஎஃப் மெட்டீரியலும் ஆப்பில் இருக்கும். அதை ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக லேர்ன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ லேர்ன் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.